எங்க அம்மா இருக்குது, என்னை போட்டு அடி அடின்னு அடிக்கும். எனக்கு வலிக்கவே வலிக்காது. என்னடான்னு கண்ணை திறந்து பார்த்தா பக்கத்துலயும் பெஞ்ச்லயும் தான் அடிக்குமே தவிர மேல ஒரு அடி கூட உழாது. இருந்தாலும் நம்ம ஆக்டிங் பட்டா மாதிரி. தப்பி தவறி ஒரு அடி பட்டுச்சு, அதுக்கு அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிடும். ஐயோ ராஜா, டே உன்னை போய் அடிப்பானாடா கண்ணு, ஒழுங்கா பள்ளிக்கூடத்துக்கு போகணும்டா, படிச்சு பெரிய பேங்க் ஆபீசரா கவர்மெண்ட் ஆபீசரா வரணும்டா. என் காலில் உழுந்து கெஞ்சு மணி, எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடும். உனக்கு என்ன பள்ளிக்கூடத்துக்கு போகணும் அவ்வளவுதானே, பேக் மாட்டுன்னு போயினே இருப்பேன். எங்க அம்மா மட்டும் உயிரோட இருந்திருந்தது நான் பிச்சை எடுத்துருக்கவே மாட்டேன்.
ஆத்தா உஞ்சேல அந்த ஆகாயத்தை போல.